Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பொருந்தா சொல்லை கண்டறிதல் அப்படிங்கிற டாபிக்கு செகண்ட் வீடியோ பார்க்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வீடியோ கொடுத்தாச்சு. பிளேலிஸ்ட்ல அலகு 2ல அந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம செகண்ட் வீடியோல தொகைச்சொற்கள் கொஞ்சம் படிக்க போறோம். அது போக நூலாசிரியரும் படிக்க போறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமியில தமிழுக்கு கலைச்சொற்கள் மெட்டீரியல் ஃபுல்லாவே ரெடியா இருக்கு. அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா யூனிட் 7 நம்ம ஃபுல்லா முடிச்சிட்டோம். இன்க்ளூடிங் திருக்குறளோட உங்களுக்கு பிடிஎஃப் ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. பாலிட்டியில இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்திலிருந்து உச்சநீதிமன்றம் வரைய பிடிஎஃப் ரெடியா இருக்கு. ஓகேவா? மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் பிடிஎஃப் வேணும்னு நிறைய பேர் மெசேஜ் பண்றீங்க. கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமே உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் பிடிஎஃப் கிடைக்கும். ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு 100 தொகை சொற்கள் படிச்சாச்சு. இன்னைக்கு கிளாஸ்ல கொஞ்சம் தொகை சொற்கள் படிக்கலாம். ஓகே, அதுக்கடுத்து நம்ம நூலாசிரியரும் படிக்க போறோம். ஓகேவா? ஸோ பாருங்க, புறப்பொருள் திணைகள் எதெல்லாம்னா வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உளிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல். தசாவதாரம் 10 அவதாரங்கள் இருக்கும் இல்லையா? எதெல்லாம் பார்த்தோம்னா மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், கிருஷ்ணா அவதாரம், பலராம அவதாரம், கல்கி அவதாரம். 12 ராசிகள் நமக்கு தெரிஞ்சதுதான். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். ஆழ்வார்கள் 12. ஓகேவா? யாரெல்லாம்னா பெரியாழ்வார், ஆண்டாள், குலசேகர ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார், திருப்பாணாழ்வார், மதுர கவி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார். களம்பக உறுப்புகள் எதெல்லாம் பார்த்தோம்னா புய வகுப்பு, அம்மானை, கார், ஊசல், இரங்கல், மரம், தலை, தவம், பான், கைக்கிளை, தூது, வண்டு, குரம், காலம், மாதங்கி, களி, சம்பிரதம், சித்து. 18 சித்தர்கள்: அகத்தியர், திருமூலர், இடைக்காடர், கோரக்கர், கொங்கணர், காலங்கிநாதர், போகர், புலிப்பாணி, கருவூரார், மச்சமுனி, கமலமுனி, சட்டைமுனி, பிரம்மமுனி, பாம்பாட்டி சித்தர், குதம்பை முனி, தேரையர், சிவவாக்கியர், பதஞ்சலி. இசை நூல்கள் எப்படிலாம் பிரிக்கிறாங்கன்னா பஞ்சமரபு, முதுநாரை, முதுகுருகு, பெருநாரை, பெருங்குருகு, பஞ்ச பாரதீயம், இசை நுணுக்கம். அடுத்து நிகண்டுகள்ல யானைய எந்தெந்த சொல்ல வச்சு குறிக்கிறாங்க அப்படின்னா கயம், வேலம், களிறு, பிளிறு, களபம், மாதங்கம், கைமா, வாரணம், அஞ்சனாவதி, அத்தி, அத்தினி, அரசுவா, அல்லியன், அனுபமை, ஆணை, இபம், இரதி, குஞ்சரம், வல்விலங்கு, கரி, அஞ்சனம். ஓகே, அடுத்து திருக்குறளுக்கு உரை எழுதினவங்க ஒரு 10 பேர் இருப்பாங்க. நமக்கு புக்லேயே இருக்கும், நம்ம நிறைய டைம் படிச்சதுதான். தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர். அடுத்து மொழிகளை வந்து தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம்னு பிரிக்கிறாங்க இல்லையா? அதையும் நம்ம ஃபுல்லா மனப்பாடம் பண்ணணும். இதுல இருந்தும் கொஸ்டின்ஸ் வர வாய்ப்பு அதிகம். ஓகேவா? ஏன்னா புக்லேயே கொடுத்துருப்பாங்க ஒரு லெசன்ல. ஓகே, ஸோ then திராவிட மொழிகள் எதெல்லாம்? தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொரகா, இருளா. நடு திராவிடம்னு பாத்தீங்கன்னா தெலுங்கு, கோண்டி, கோயா, கூயி, கூவி, கோலாமி, பர்ஜி, கதபா, கோண்டா, நாயக்கி, பெங்கோ, முண்டா. வட திராவிடம் குரூக், மால்தோ, பிராகுய். மூவண்ணங்கள் எதெல்லாம்? காவி, வெள்ளை, பச்சை. அந்தணருடைய தொழில்கள் எதெல்லாம் பார்த்தோம்னா ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல். அரசியலுக்கு என்னென்ன முக்கியம்? படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண். அரண்கள் எதெல்லாம்? காடு, மலை, மதில், கடல். அளவுகளை எப்படிலாம் நம்ம வகைப்படுத்துறோம்? எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல். இதிகாசங்கள் எதெல்லாம்? ராமாயணம், பாரதம், சிவரகசியம். ஊழ் வகைகள்னு பார்த்தோம்னா பிராரத்துவம், சஞ்சிதம், ஆகமியம். செல்வங்கள் எதெல்லாம்னா ராசாங்கம், மக்கள், சுற்றம், பொன், மணி, நெல், வாகனம், அடிமை. குற்றங்கள் எதெல்லாம்? காமம், வெகுளி, மயக்கம். நூல்களை எப்படி பிரிக்கிறாங்கன்னா முதல் நூல், வழிநூல், சார்பு நூல். ஐம்பொறிகள் மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஸோ போன கிளாஸ்ல ஒரு 100 தொகை சொற்கள் படிச்சோமா, இந்த கிளாஸ்ல ஒரு 20. ஓகேவா? ஸோ இது ஃபுல்லாக நல்லா மனப்பாடம் பண்ணிருங்க. அடுத்து நம்ம என்ன படிக்க போறோம்னா நூல், நூலாசிரியர். இதுல எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா ஏதாவது ஒரு 4 நூல்கள் கொடுப்பாங்க இல்லையா ஆப்ஷன்ல, அதுல 3 நூல்கள் ஒரு ஆசிரியர் எழுதினதா இருக்கும், ஒண்ணு மட்டும் வேற ஆசிரியர் எழுதின நூலா இருக்கும். சரியா? அந்த மாதிரிதான் கொடுப்பாங்க. ஸோ யாரு எந்தெந்த நூல்கள் எழுதுனாங்க அப்படின்னு நம்மளுக்கு கண்டிப்பா தெரியணும். இதுல வந்து நம்ம ஒரு 40 ஆசிரியர்கள் படிப்போம். பட் நம்மளுக்கு சிலபஸ்ல டைரக்டா ஒரு 21 ஆசிரியர்கள் கொடுத்துருப்பாங்க. சரியா? அதுக்கான வீடியோ நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். அந்த வீடியோல ஒரு pdf கொடுத்துருப்பேன். அந்த pdf நான் டெலிகிராம்லையும் ஷேர் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ டெலிகிராம் குரூப் ஃபாலோ பண்ணாம இருக்கீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த pdf first ஃபுல்லா படிச்சு முடிங்க. ஓகேவா? ஏன்னா அவங்க சிலபஸ்ல டைரக்டா இருக்கிற ஆத்தர்ஸ் நம்மளுக்கு இந்த டாபிக் தவிர மற்ற எல்லா டாபிக்லையும் அவங்க யூஸ் ஆவாங்க. சரியா? அந்த ஆத்தர்ஸ் எழுதின புக்கை ஃபுல்லா தரவா படிச்சு முடிச்சுட்டு இந்த நூல் நூலாசிரியர் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். கம்பர் எதெல்லாம் எழுதியிருக்காங்க? கம்பராமாயணம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏறெழுபது, சிலை எழுபது. திருத்தக்கத்தேவர், சீவக சிந்தாமணி, நரிவிருத்தம். புலவர் குழந்தை, ராவண காவியம், யாப்பதிகாரம், தொடை அதிகாரம். வீரமாமுனிவர், சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், பரமார்த்த குரு கதை, தேம்பாவணி.
குமரகுருபரர் நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், திருவாரூர் மும்மணி கோவை. மாணிக்கவாசகர் திருவாசகம், திருக்கோவையார், திருவெம்பாவை. ஆண்டாள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. உமறுப்புலவர் சீராபுராணம், முதுமொழி மாலை. பாரதியார் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, சந்திரிகையின் கதை, தராசு. பாரதிதாசன் எழுதின நூல்கள் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், தமிழ் இயக்கம், பிசிராந்தையார், சேர தாண்டவம், தமிழச்சியின் கத்தி, எதிர்பாராத முத்தம், சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், வீரத்தாய், புரட்சி கவி. அடுத்து நாமக்கல் கவிஞர் மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞரின் பாடல்கள், என் கதை, சங்கொலி. கவிமணி தேசிக விநாயகனார் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, மலரும் மாலையும் உமர்கையாம் பாடல்கள். முடியரசன் எழுதின நூல்கள் எதெல்லாம் பார்த்தோம்னா பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, புதியதோர் விதி செய்வோம். வாணிதாசன் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். கண்ணதாசன் சேரமான் காதலி, இயேசுகாவியம், ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி. சிசு செல்லப்பா வாடிவாசல், சுதந்திர தாகம், ஜீவனாம்சம், PS ராமையாவின் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது. மு மேத்தா கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுட நிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஈரோடு தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ தமிழோவியம். அப்துல் ரகுமான் பால்வீதி, நேயர் விருப்பம், பித்தன், ஆலாபனை, சுட்டுவிரல். மறைமலை அடிகளார் முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை, சாகுந்தல நாடகம், மாணிக்கவாசகர் வரலாறும் காலமும். பரிதிமாற் கலைஞர் அவர்கள் ரூபாவதி, கலாவதி, மான விஜயம், நாடகவியல், தனிப்பாசுர தொகை. பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், உலகியல் நூறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள், திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. திருவிக்கா எழுதிய நூல்கள் பெண்ணின் பெருமை, முருகன் அல்லது அழகு, தமிழ் சோலை, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பொதுமை வேட்டல், இளமை விருந்து, என் கடன் பணி செய்து கிடப்பது, சைவத்திரவு, இந்தியாவும் விடுதலையும், திருக்குறள் விரிவுரை. இங்க அழகுல வந்து பழத்துல வர்ற லா வரணும். ஓகேவா?
அடுத்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுதிய நூல்னு பார்த்தோம்னா சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், இன்ப ஒளி, ஔவையார், ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை. அடுத்து தாராபாரதி எழுதின நூல்கள் பார்த்தோம்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். குன்றக்குடி அடிகளார் எழுதினது நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். வ.உ. சிதம்பரனார் மனம் போல் வாழ்வு, மெய்யறிவு, மெய்யறம். மீரா எழுதின நூல்கள் பார்த்தோம்னா ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும். புதுமை பித்தன் எழுதினது கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது, மனித எந்திரம், அகலிகை. அம்பேத்கர் எழுதின நூல்கள் இந்தியாவில் ஜாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும், புத்தரும் அவரின் தம்மமும், இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். கவிஞர் தமிழொலி எழுதின நூல்கள் நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். சு சமுத்திரம் அவர்கள் எழுதின நூல் பார்த்தோம்னா வேரில் பழுத்த பலா, வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை, காகித உறவு, குற்றம் பார்க்கில். நீலாம்பிகை அம்மையார் எழுதின நூல்லாம் தனித்தமிழ் கட்டுரை, வடசொல் தமிழ் அகரவரிசை, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர். அடுத்து எழில் முதல்வன், இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய், புதிய உரைநடை. நாகூர் ரூமி எழுதின நூல்கள் நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், கப்பலுக்கு போன மச்சான். ராஜா கிருஷ்ணன் எழுதின நூல்கள் வேருக்கு நீர், பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி, கரிப்பு மணிகள், குறிஞ்சித்தேன், அலைவாய் கரையில், சேற்றில் மனிதர்கள், கூட்டு குஞ்சுகள், மண்ணகத்து பூந்துளிகள். அழகிய பெரியவன் எழுதின நூல்கள் தகப்பன் கொடி, குறடு, நெறிக்கட்டு, உனக்கும் எனக்குமான சொல், அரூப நஞ்சு, மீள்கோணம், பெருகும் வேட்கை. டி.கே. சிதம்பரநாதர் எழுதின நூல்கள் இதய ஒளி, கம்பர் யார். பரளி சு நெல்லையப்பர் எழுதினது வ.உ. சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாறு, நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி. அடுத்து தோப்பில் முகமது மீரானுடைய நூல்கள் ஒரு குட்டி தீவின் வரைபடம், சாய்வு நாற்காலி, துறைமுகம், கூனன் தோப்பு. அடுத்து வ சு ப மாணிக்கம் அவர்களோட நூல்கள் எதெல்லாம் பார்த்தோம்னா தமிழ் காதல், வள்ளுவம், கம்பர், சங்கநெறி. ஆறுமுக நாவலர் இலக்கண நூல்கள் பூமி சாஸ்திரம், திருக்குறள் பரிமேலழகர் உரை, சூடாமணி நிகண்டு, நன்னூல், சங்கர நமச்சிவாயர் விருத்தியுரை.
அடுத்து சோமசுந்தர பாரதியார் எழுதின நூல்கள் தசரதன் குறையும் கைகேயி நிறையும், திருவள்ளுவர், சேரர் தாயமுறை, தமிழும் தமிழரும். அடுத்து ராச மாணிக்கனார் எழுதிய நூல்கள் மொகன்சதாரோ அல்லது சிந்து சமவெளி நாகரிகம், சோழர் வரலாறு, பல்லவர் வரலாறு, பெரிய புராண ஆராய்ச்சி, தமிழ்நாட்டு வட எல்லை, பத்துப்பாட்டு ஆராய்ச்சி, புதிய தமிழகம். லாஸ்டா இறையன்பு அவர்கள் எழுதிய நூல்கள் வாய்க்கால் மீன்கள், IAS வெற்றி படிக்கட்டுகள், ஏழாவது அறிவு, உள்ளொளி பயணம், மூளைக்குள் சுற்றுலா. ஓகேவா? ஸோ இந்த கிளாஸ்ல நம்ம நூலாசிரியர் ஃபுல்லாக படிச்சு முடிச்சிருக்கோம். இது எல்லாமே முடிஞ்சளவு நல்லா மனப்பாடம் பண்ணுங்க. திரும்ப திரும்ப ரீட் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொஸ்டின் பார்க்கும்போது ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி கரெக்ட் ஆன்சர் போட முடியும். ஓகேவா? இன்னும் நம்மளுக்கு நிறைய டைப்ஸ் இருக்கு இதே டாபிக் கீழே. ஒன்று ஒன்றே அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.